மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 13/2/2025 அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து 14/3/2025 வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க 25/2/2025 காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/2/2025 எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாதத்தில் வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6/3/2025 எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு, வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்துன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் 9:42லேருந்து 11:12க்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது 6/3/2025. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/3/2025 செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது 12/3/2025 அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 14/3/2025 காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் 6:14க்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/3/2025 ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த 13/3/2025 ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாதத்தில் கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 26/2/2025 அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறார். எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 9/3/2025 வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது 21/2/2025. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது 4/3/2025. 4/3/2025 சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர 3 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் 3 பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம்.
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருக்கார். இந்த 2ஆம் இடத்திலே இருக்கார் அப்படின்னும் பொழுது ஒரு பரபரப்பு இருக்கும். ஏன்னா குடும்ப வாக்கு, தனம், பொருளாதாரம் இதை பற்றிலாம் சொல்லக்கூடிய இடம்னு சொல்கிறது வந்து 2ஆம் இடம். ஆனால் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அவருடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடு அது. அதனால் தன்னுடைய வீட்டை தானே யாரும் கெடுக்கிறது கிடையாது. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பொருளாதாரத்தில் எந்த ஒரு தடையையும் ஏற்படுத்த மாட்டார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் தடிமானம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்கள் மூலியமாக சில வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் மாசி மாதம் குரோதி வருஷத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையே சூரியனும் புதனும் இருக்கிறது. இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு அறிவுபூர்வமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் வந்து சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது சுக்கிரன், 5, 10 இதற்கு அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி, மிகப்பெரிய யோகர். அவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலேயே இருக்கார், உச்சம் பெற்று போயிருக்கார். அதை தவிர பார்த்தோம்னா இவ்வளவு நாள் குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார். இப்போ வக்கரம் போய் இப்போ வக்கர நிவர்த்தியாகி குரு இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இவ்வளவு நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொன்ன மாதிரி மழலை சொல்லை கேளாதவர்களுக்குத்தான் குழலும் யாழும் இனிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் அந்த குழந்தையின் சத்தத்தை இந்த மாதத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 3 5 பரிவர்த்தனை இருவருமே ஆட்சி பெற்று போனதற்கு சமமாக கூடும். ஆண்களுக்கு பொதுவாகவே 3ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததானால் அவர்களுடைய விந்து அணுக்களினுடைய கவுண்ட்ஸ் நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால், அதாவது இம்பார்ட்டன்சி because of மேல் இருந்ததே ஆனால் அது நிச்சயமாக போய் நல்லபடியான ஏற்றம் கிடைத்து அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த மாசத்தில் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிரிகளை ஈஸியாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா 6ஆம் இடம் செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்கிறதன் மூலியமாக யாராக இருந்தாலும் உங்களுக்கு அடிபணிந்து போக வேண்டிய கட்டாயம் உண்டு. அதுவும் வந்து இந்த வக்கரகதி முடிஞ்சு செவ்வாய் வக்கரம் வந்து 9ஆம் தேதி வரலும் இருக்குது தமிழில். 21 22/2/2025 வரலும் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். அதை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாலேயானால் உங்களுடைய வேகம் அதிகமாகும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு நிச்சயமான வெற்றி உண்டு. சரி, இந்த மாதம் வந்து புதனும் சுக்கிரனும் மாறக்கூடிய நிலையில் என்ன ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்னு வந்து டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
மகர ராசி என்பவர்களுக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனும் நீச்சமடைஞ்ச புத பகவானும் கூட கோதண்ட ராகுவும் இருக்கிறாங்க. அதனால் முயற்சிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி அப்படின்றது நம்மளுடையது, முடிவு அப்படின்றது கடவுளுடையது. அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்களுடைய அனுகிரகமும் இருக்கணும். இப்போ பிரகஸ்பதியான குரு தன்னுடைய விசேஷ பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறார். அடுத்தது முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, நீச்சமடைஞ்ச புதனும் இருக்காங்க. அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக ஷேர் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஷேர் ட்ரேடிங்கில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் நீச்சம் அடைஞ்சிட்டார். ஷேர் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னாக்க 3 பிளானட் சப்போர்ட் பண்ணணும். ஒன்று அனலைசிங் கிரகமான புதன், ரெண்டாவது ராகு, மூணாவது குரு, தனக்காரனான குரு. இப்போ 3 பேருமே இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கிறாங்க மகர ராசிக்கு. ஊக வணிகம் இந்த சிவங்களுக்கு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம்.
அதே போல் குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுருக்கும். புறப்படுவோம், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், போக முடியாமல் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் அதுக்கு காரணம் குரு வக்ரம் ஆயினதுனால குரு இப்போ வக்ர நிவர்த்தியாகி அவரே ராசியை பார்க்குறாரு. ராசியை பார்க்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சி குலதெய்வ முயற்சி, குலதெய்வத்தை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பித்திருக்களுக்கு உண்டான காரியங்களையும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். எப்போ பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் வருது அப்படின்னு சொன்னாலே அந்த குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நானும் பார்த்துட்டு இருக்கேன் சாமி, எனக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒன்று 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 ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா தனக்காரகனான குரு, புத்திரக்காரகனான குரு தன்னுடைய விசேஷ பார்வையினால் உங்கள் ராசியை பார்க்குறார். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 2ல் சூரியனும் சனி பகவானும் இருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவானும் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு உண்டான சூரியனும் இருக்கார். அப்போ இந்த 8ஆம் இடத்துக்கு உண்டான சூரியனும் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கு 3ஆம் இடத்துல உள்ள ராகு, கோதண்ட ராகு சப்போர்ட் பண்ணுவாரா? சப்போர்ட் பண்ணுவார். அப்போ பிஸ்னஸ் விஷயமா வெளிமாநிலம் போகணும், பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கு உண்டான citizenship, green card, PR, permit, visa எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும். இதை தவிர மகர ராசியை சேர்ந்து படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. என்ன ஒன்று, 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் தகப்பன் காரகனான சூரிய பகவான் 2ல் சனி பகவான் வீட்டில் பகைப்பட்டு இருக்கிறதுனாலையும் தகப்பனுடைய உடல் நலத்தில் சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி எதுவும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், சுபகாரியங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள். அது இந்த மாசி மாதத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த தினம் வருது அப்படின்றத பற்றியும், அதை தவிர எந்த தெய்வத்தை வணங்கினா, எந்த கோயிலுக்கு நாம் போனால் இருக்கின்ற வர பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டமங்கிறது சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால 8ஆம் இடத்துல, 8ஆம் இடங்கிறது மறைவிட ஸ்தானம். அப்போ மறைவிட ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மதியனுடைய செயல்பாடு குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கணக்கு. அப்போ மதினா அறிவு. அப்போ அந்த அறிவு மழுங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அந்த நாட்களில் நாம் எதையாவது யோசித்து செய்கிறது தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் வேண்டாம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி பயணங்களும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போது அந்த நாட்களை தவிர்க்கணும். அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு எந்த எந்த நாட்களாக இந்த மாசி மாத்தையில் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு 13/2/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலே தொடங்கிடுது. 14/2/2025 வெள்ளிக்கிழமை, 15/2/2025 சனிக்கிழமை காலையில் வந்து 5:36 வரைக்கும் இருக்கிறது. அது போக 12/3/2025 புதன்கிழமையும் 13/3/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து உங்களுக்கு 14/3/2025 வெள்ளிக்கிழமை 1:02 வரைக்கும் இருக்குது. இந்த 6 நாட்கள் வந்து வருது. இந்த 6 நாட்களையும் வந்து நீங்கள் இதை தவிர்க்கிறது வந்து நல்லது. அதனால் வந்து பின் விளைவுகள் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து வேகமாக செஞ்சிருவோம், அதனால் பின்னாடி விளைவுகள் வரும், பின்னாடி அது நஷ்டமாயிடும். அதனால தான் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது போக இந்த மாதத்தில் இந்த மாசி மாத்தில நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து கால பைரவரை போய் வணங்கலாம். அந்த கால பைரவரை வந்து வணங்குறது சனிக்கிழமைகளில் போய் வணங்கலாம். அந்த சனிக்கிழமைகளில் கூட சாயந்தர நேரத்தில் 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே போய் காலபைரவரை வணங்கலாம். அதே மாதிரி அஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாட்கள்லையும் காலபைரவரை போய் வணங்கலாம். அதாவது அஷ்டமி திதின்னு சொல்லுவாங்க, அஷ்டமின்னு சொல்லுவாங்க, அஷ்டமி திதின்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டமி அன்னைக்கும் காலபைரவரை வணங்குறது சால சிறந்ததாக இருக்கும். அப்போ இந்த நாட்களில் கூட நீங்கள் வந்து சனி பகவானுக்கு ஒரு 5 தீபம் ஏற்றி வழிபட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இந்த ஏழரை சனிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கிறது. இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க கூட இந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலபைரவருக்கு 5 தீபம் ஏற்றி வழிபட்டாலே அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதனால் அதை பண்ணிக்கிறது நல்லது. அதுலேயும் சாயந்தரம் 6 to 7:30 அதில் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். குருவின் பார்வை, வக்கர நிவர்த்தியான குருவின் பார்வை இருப்பதனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மனதில் நல்ல தெளிவு பிறக்கும்.
குழந்தை பிராப்தி உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சற்று பிரச்சனை இருந்தாலும் நல்லபடியாக சுமூகமாக செல்லக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சியில் சிறு சிறு தடங்கள் வந்து அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவர்களுக்கு சற்று, அதாவது மருத்துவமனைகளுக்கு உடல் நலம் சார்ந்து சற்று பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், எண்ணெய் மற்றும் இரும்பு மற்றும் துப்புரவு பணி மேலாளர்கள், அரசியல் செல்வாக்கு, கேமராமேன், அதை தவிர வந்து அரசு காவல்துறை, சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வக்கீல், ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமையுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.